இருந்தது. பார்வை இல்லாம ஒரு மனிதன் பிறக்க வேண்டும் என்றால் அதுக்கு என்னதான் காரணம்? அவனுடைய ஏதோ இல்லது அவனுடைய முற்பிதாக்களுடைய பாவம் என்பது அவங்க நம்புறாங்க. கேட்குறாங்க பாருங்க, இவன் பார்வை இல்லாம இருப்பதற்கு யாரு காரணம்? இவன் செஞ்ச பாவமா, இல்லைன்னா இவனுடைய பெற்றோர் அவருடைய முற்பிதாக்கள் செஞ்ச பாவமா? அந்த மனிதனை குறித்து அங்கே என்ன நடக்கிறது? ஒரே சொல்லுங்க, பட்டிமன்றம். ரொம்ப சந்தோஷம். நம்ம டிவிலெல்லாம் பார்க்குறோம், எல்லாத்துக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். அதுவா இதுவா. நம்முடைய ஆலயத்தில் கூட என்ன பண்ணியிருக்கிறோம், பட்டிமன்றத்தை வைத்திருக்கிறோம். நீங்கள்லாம் பேசுனீங்க, வைப்போம். கொஞ்சம் அமைதியாக இருங்க, வருகிற நாட்களில் கண்டிப்பாக பட்டிமன்றம் வைப்போம். இதில் இன்னைக்கும் நீங்கள் அறிந்தோ அறியாமலோ உட்கார்ந்திருக்கிற நாம் அறிந்தோ அறியாமலோ நம்மை குறித்தும் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்களை குறித்து அல்ல, நாம் இருக்கிற கஷ்டங்களை குறித்து, நாம் படுகிற பாடுகளை குறித்து, நம்முடைய துக்கங்களை குறித்து அதை மாற்றுவதற்காக அல்ல. இதனுடைய காரணம் என்ன, இது இவர் இப்படியே இருக்க வேண்டும் என்று உலகம் நம்மை சுற்றி உள்ள சூழ்நிலைகள் ஒரு பட்டிமன்றத்தை நடத்துகிறது. அன்னைக்கு அப்படிதான் நடந்தது. என்ன கேட்குறாங்க பாருங்க, இவன் இப்படி பிறந்ததுக்கு யாரு காரணம்? பரவாயில்ல, அதை தொடர்ந்து ஆண்டவரே இவன் விடுதலை பெறுவதற்கு இவன் என்ன செய்ய வேண்டும் கேட்டிருந்தா நம்ம சந்தோஷம் அடைஞ்சிருப்போம். அதிலே இருக்காங்க பாருங்க, இவன் இப்படி பிறந்ததுக்கு யார் காரணம்? இவன் செஞ்ச பாவமா இல்லது இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமா? நல்லா யோசித்து வைத்துக் கொள்ளுங்க. எனக்கு அன்பான ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளே, நீங்கள் யாராக இருந்தாலும், ஊழியத்தை செய்தாலும், இல்லது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும், இல்லது வியாபாரம் தொழில் என்ன பண்ணினாலும், ஒருவேளை நீங்கள் செல்லுகிற வழிகள் நெருக்கமான வழியாக இருக்கும் என்றால், இடுக்கமான வழியாக இருக்கும் என்றால், கஷ்டங்கள் இருக்கும்னா, அதுல இருந்து விடுதலை கொடுப்பதற்கோ அதுல இருந்து நீங்க மீண்டு வருவதற்கோ உங்களை சுற்றி உள்ள உலகம் ஆசைப்படாது. அது எதை குறித்து ஆசைப்படுறது? அதுக்கு என்ன காரணம்? இவன் இப்படித்தான் இருக்கணும், இவன் இப்படித்தான் இவனுடைய வாழ்க்கையில முன்னால போகணும். அதுல விடுதலையே குறித்து யோசிக்காத உலகம் ஆண்டவர்கிட்ட போய் அவனை பட்டிமன்றமாக மாட்டினது. இன்னைக்கு இப்படித்தான் நம்மை குறித்து நம்முடைய வாழ்க்கையை சுற்றி அநேக பட்டிமன்றங்கள் நாம் அறிந்தோ நாம் அறியாமலோ, இல்லைன்னா நீங்க கூட உங்களுடைய இண்டிவிஜுவல் இந்த வார்த்தைகளை கேட்கிற நாம் கூட சொல்லலாம், இந்த நிலைமைக்கு நான் செஞ்சது காரணமா, இல்லைன்னா வாங்கிட்டு வந்த வரமா, இல்லைன்னா நான் வந்த குடும்பத்தினுடைய நிலைமையா, இல்லைன்னா நான் இருக்கிற வீடா, இல்லைன்னா என்னுடைய சூழ்நிலையா, சரிதானே நான் அதை பண்ணினேன், நான் என்னை இருக்கிறது சரிதானேன்னு சொல்லி நம்முடைய உள்ளத்துக்குள்ள ஒருவேளை வெளியே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பட்டிமன்றங்கள் ஒருவேளை உங்களுக்குள்ள இருக்கும் என்றால் இந்த நாளிலே இந்த வேளையிலே அந்த யோவான் எழுதின 9வது அதிகாரத்தில், அதே அதிகாரத்தில் அதே மனிதனுடைய பட்டிமன்ற தலைப்பை என்னுடைய ஆண்டவர் அற்புதமாக, விசாலமாக, மிகப்பெரிய ஆச்சரியமாக, மிகப்பெரிய ஆசீர்வாதமாக, மிகப்பெரிய விடுதலையாக மாற்றினார் ஐயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அதே இடம், அதே நபர், அதே சூழ்நிலை. கொஞ்சம் சில மணி நேரங்களுக்கு முன்பதாக என்ன பட்டிமன்றம் நடந்தது? இவன் இப்படி இருப்பதற்கு, இவன் குருடனாய் பிறந்ததுக்கு, இவன் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு, இவன் எப்படி வாழ்க்கையில் இவ்வளோ சாபகரமாக இருப்பதற்கு இவனுடைய பாவம்தான் காரணம். அந்த பாவத்தை யார் செய்தா? இவன் செஞ்சானா, இல்லைன்னா அவங்களுடைய பெற்றோர் செய்தார்களா? ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் அமைதியா இருக்கிறார். ஏன்னா அவருடைய உள்ளத்துல அவர் எதற்காக இந்த உலகத்துல வந்தாரோ அந்த நோக்கத்தை திட்டமும் தெளிவுமாய் அதுல இருந்து அவர் டீவியேஷன் ஆகவே இல்லை. என்ன பட்டிமன்றம், என்ன களைப்பு, எத்தனை காரணங்கள் சாதகமாக இருந்தாலும் நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. யார் என்ன பேசினாலும் அன்னைக்கு சீஷர்கள் தான் அவனுக்கு ஆதரவாக இருந்திருக்க வேண்டும், ஒரு விடுதலையை வாங்கி கொடுத்திருக்க வேண்டும். அந்த சீஷர்களே இவனுக்கு இப்படி பேசினாலும் என்னுடைய ஆண்டவர் உங்களையும் என்னையும் தாயின் கருவில தெரிந்து கொண்டவர், ஒரு விசாலத்தை நமக்காக வைத்திருக்கிறவர். அவர் தன்னுடைய முடிவில் இருந்து எத்தனை கருத்துக்கள் வந்தாலும் அவருடைய தீர்ப்பில் அவர் தெளிவாக இருந்தார் ஐயா. இதே ஆண்டவர் இன்றும் இந்த மாலை பொழுதிலும் நம்மை எப்படி ஆசீர்வதிக்க போகிறார் என்று பாருங்க. அந்த மனிதனுக்கு பார்வையை கொடுப்பதற்காக என்னுடைய ஆண்டவர் உலக தோட்டத்துக்கு முன்னாலே என்ன ஆயிட்டாரு? ஆயத்தமான ஆண்டவர் என்ன பண்றாரு? உங்களுக்கு எல்லாம் தெரியும். அன்னைக்கு நம்ம தியானித்தோம். என்ன பண்றாரு? தனி உமிழ் நீரில் மண்ணை பிசைந்து சேர் உண்டாக்கி என்ன பண்ணாரு? கண்களிலே பூசி சீலோவாம் குளத்துல போய் நீ கழுகு. அங்கே அவன் போனா அது போல செய்தான், கண்களை கழுகினான், பார்வை அடைந்தான். ஹல்லேலூயா. இப்பொழுது நிலைமை முற்றிலுமாய் மாறிவிட்டது. கேட்ட பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு என்ன? இவன் இப்படி பிறந்ததுக்கு, இவன் இந்த கஷ்டத்தை அடைஞ்சதுக்கு பாவம்தான் காரணம். அந்த பாவத்தை யார் செஞ்சா? இவன் செஞ்சானா, இல்லைனுடைய இவனுடைய முற்பிதாக்கள் செய்தார்களா, இல்லது ஏதோ ஒரு காரியமான்னு கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு என்னுடைய ஆண்டவர் கொடுத்த பதிலை பார்த்தீங்கன்னா, அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்போ எனக்கு அது முக்கியம் அல்ல, இவனுடைய விடுதலை தான் முக்கியம். ஹல்லேலூயா. உட்கார்ந்திருக்கிற எனக்கு அன்பான ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற அருமையான பிள்ளைகளே, நீங்க நினைக்கலாம், நான் இப்படி இருக்கிறதுக்கு நான் தான் பொறுப்பு, இல்லது இந்த பாவம்தான் பொறுப்பு, இந்த காரியம்தான் பொறுப்பு, நான் அப்படி பண்ணதான் பொறுப்பு. என்னதாக இருந்தாலும் இந்த அருமையான மாலை பொழுதுல ஆண்டவருடைய அவருடைய அன்பு நீங்கள் விருப்பப்பட்டால், நீங்கள் ஏற்றுக்கொண்டால், நீங்கள் ஆமான்னு சொல்வீங்களா? ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய கல்வாரியினுடைய சிநேகம் உங்களை நாடி தேடி ஓடி வருகிறது. ஏற்றுக்கொண்டால் இன்றே இப்பொழுதே விடுதலையை நீங்கள் விருப்பப்பட்டால் இலவசமாக வாங்கி கொள்ளலாம். அந்த மனிதன் பார்வை அடைந்து வந்தான். பார்வை அடைந்து அவன் இருந்த இடத்துக்கே திருப்பி ரிட்டர்ன் ஆகிறான். அப்பொழுது அவனை குறித்து என்ன சொல்றாங்க பாருங்க. அதுல 8, 9 வாசிங்க.
8.
யோவான் 9, 8, 9. ஆ
அப்பொழுது அயலகத்தாரும் அவன் குருடனாய் இருக்கையில் அவனை கண்டிருந்தவர்களும், இவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டு இருந்தவன் அல்லவா என்றார்கள்.
ஆ
சிலர் அவன்தான் என்றார்கள்.
ஆ ஆ
வேறு சிலர் அவனுடைய சாயலாய் இருக்கிறான் என்றார்கள்.
ஆ.
அவனோ நான் தான் அவன் என்றான்.
அல்லேலூயா. பட்டிமன்றத்தை ஆண்டவர் எப்படி மாத்துறாரு பாருங்க. கொஞ்ச நேரம் முன்னால அதே இடத்துல அவனுடைய பாவத்தை குறித்து, அவனுடைய கஷ்டத்தை குறித்து அவன் மனம் உடைஞ்சி போற அளவுக்கு, அவன் ஏங்கி ஏங்கி தலையில அடிச்சு அழுகிற அளவுக்கு நடந்த பட்டிமன்றம் என்னுடைய ஆண்டவருடைய அன்பு, அவருடைய சிநேகம், அவருடைய கரிசனை, அவருடைய காயப்பட்ட கரங்கள் அப்படியே மாத்துது பாருங்க. அதே மாறுதல், அதே விசாலம் இந்த மாலை பொழுதுல நம்மை நோக்கி அருமையான ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நோக்கி இன்னைக்கு வருகிறது. எல்லாரும் நம்முடைய கரங்களை அப்படியே மேலே ஆண்டவருக்கு நேராக காண்பித்துக் கொள்ளுங்க. என்னை குறித்தும் இதுவரை சொல்லப்பட்ட, இல்லை நான் யோசித்த, எனக்கு தெரியாமலே மற்றவங்க பேசின பட்டிமன்றம் தலைப்பு இன்றைக்கு ஆண்டவர் விசாலமாக மாற்றுகிறார். ஹல்லேலூயா.
உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய தொழில், உறவுகள், உங்களுடைய சொந்த வாழ்க்கை, வெளியே சொல்ல முடியாமல் இருக்கிற அநேக கேள்விகள் இன்று ஆச்சரியமாக தலைகீழாக மாறுகிறது, அற்புதமாக. ஆமென் சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தேகப்படாதீங்க, சந்தேகப்படாதீங்க. எனக்கு அன்பான நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அன்பான சகோதரா சகோதரி விசுவாசிகளே, இல்லை ஒரு சபையில வியாபாரம் தொழில் என்ன நிலைமையில இருந்தாலும் நிறைய காரியங்களை அடுத்தவங்கள்ட்ட சொல்ல முடியாது, ஜபத்துக்கு கூட சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட காரியத்தை இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தொடுகிறார் சகோதரி, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தொடுகிறார் சகோதரா. உங்களை குறித்ததான தலைப்பு மாறப்போகிறது. இதுவரை உங்களை உடைத்தார்கள், உங்களை ஒதுக்கினார்கள், தலையில அடிச்சுக்கிட்டு அழுற மாதிரி கேட்டாங்க வெளியில. ஏன்னா கண்ணு தெரியல, ஒன்றும் தெரியல. இந்த காதுல போய் வார்த்தை கேட்ட உடனே அவன் அப்படி எனக்கு இன்னைக்கு நான் செத்துற மாட்டானான்னு கேட்டிருப்பானா? அதே நபரை என்னுடைய ஆண்டவர் அவருக்கு சாட்சியாக அதே இடத்துல கொண்டு நிப்பாட்டினான். பிச்சை எடுத்தான். இப்போ என்ன பண்றான்? நான் தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரை நீ வந்து அழிக்கணும்னு நினைச்சியோ, யாரை உடைக்கணும்னு நினைச்சியோ, யாரை அவ்வளோதான் நினைச்சியோ, இந்த குருடனை இவன் இப்படியே தான் இருப்பான், இவன் பிச்சையே தான் எடுப்பான், பிச்சையே தான் எடுப்பான்னு நினைச்சியோ, அதே நபர் ஆண்டவருடைய வல்லமையே 4 பேருக்கு முன்பதாக நான் தான், நான் தான் அந்த நபர். பட்டி மண்டத்தை மாத்துறான் ஐயா. பட்டி மண்டத்தை மாற்றினவர் உன்னையும் என்னையும் மாற்ற முடியுமா முடியாதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன சொல்றாங்க? இவனை பார்த்த உடனே பட்டி மண்டம் இப்போ என்ன ஆகி போச்சுமா? மாறி போச்சு. என்ன மாறி போச்சு? கண்ணு தெரிஞ்சு வந்து நிற்கிறான், எல்லாத்தையும் பார்க்குறான். இவன் அவனை பார்க்குறாங்க, இவங்க பார்க்குறான். இவன் என்ன பார்த்துருப்பான் தெரியுமா? ஓஹோ, இவர் தான் அவரா? இவ்வளோ நாளும் நான் இவரை பற்றி, இந்த அண்ணனை பற்றி, இவர் தான் சாமுவேல் அண்ணாவா? இவர் இப்படி தான் இருப்பாரா? இத்தனை நாள் சாமுவேல்னு சொல்லுவாங்க, அவர் ஏதாவது எனக்கு கொடுப்பார், நான் வாங்கியிருப்பேன். இப்பந்தான் அவர் யார் என்பதை அவன் என்ன பண்ணுறான், பார்க்கிறான். இவர் தான் சாமுவேல் அண்ணாவா? இவர் தான் அண்ணாள் அக்காவா? என்ன அழகாக இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் இவனுடைய சத்தத்தை தானே கேட்டேன், இவ்வளோ நாள் சாப்பாடுலாம் கொடுப்பாங்க, நீங்களாமா ஸ்தோத்திரமான் இருப்பான். அதில் போய் சந்தோஷப்படாமல் அங்கே என்ன வந்து பட்டிமன்றம் வந்தது. என்ன வந்தது? இவனா இவனா அவன். அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க, இவன் இல்லை. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க, அவனை மாதிரி இருந்தா இவன் பட்டிமன்ற நடுவராக மாறிவிட்டான். அல்லேலூயா. என்னுடைய ஆண்டவர் எவ்வளோ பெரிய விசாலத்தை உண்டு பண்ணார் பாருங்க. உடனே பார்க்குறான், இவனுமா நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த இதுக்கும் கிடையாது, நான் தான் அங்கே உட்கார்ந்தேன், நான் தான் கண் தெரியாமல் இருந்தேன், நான் தான் பிச்சை எடுத்தேன். ஆண்டவர் வந்தார், கண்களிலே சேரை மாற்றி பூசினார், விடுதலை கொடுத்தார். ஹல்லேலூயா.
அதே ஆண்டவர் உங்களை தேடி வருகிறார் ஐயா. உங்களுக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய தலைப்பையே பட்டிமன்றம் வாழ்க்கை குறித்ததான நடக்குமா நடக்காதா, இப்படியே இருப்பாங்களா இல்லை மாறுவாங்களா, இந்த பிரச்சனை இதோட இவங்களுடைய வாழ்க்கை முடியுமா இல்லைன்னா சந்தோஷமாய் முடியுமா, நடக்கா உங்கள் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்று பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு உங்களுக்கு மாற கையை தட்டி சொல்லுவோமா? என்னுடைய வாழ்க்கையில், என் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் இதுவரை யோசித்து பாருங்கள், எத்தனை பட்டிமன்ற தலைப்புகள் ஆண்டவர் உங்களுக்காக மாற்றி எழுதியிருக்கிறார். இன்னும் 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 இன்னைக்கும் மாற்றாத தலைப்புகளை மாற்றுவாராக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவங்க அம்மாவை பார்க்குறான், அவங்க அப்பாவை பார்க்குறான், எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சு, இதுதான் எங்கள் அம்மாவா, இதுதான் எங்கள் அப்பாவா, 40 ஆண்டு காலமாக எங்கள் அப்பாவை நான் கண்ணால் பார்க்கல, எங்கள் அம்மாவை பார்க்கல. சாப்பாடு கொடுத்துருப்பாங்க, தோளில் போட்டிருப்பாங்க, கையை கூட்டிகிட்டு நடந்திருப்பாங்க, என்னை அப்படி தூக்கிட்டு போயிருப்பாங்க, என்னை கொண்டு உட்கார வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நான் பார்க்குறேன்னு சொல்லி எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவோமா, என் வாழ்க்கையிலும் அப்படி ஒரு நாள் கண்டிப்பாக 7வது மாதத்தில் இனி ஒரு நாட்களில் என் பட்டிமன்றம் தலைப்பு மாறி நான் அநேகரை பார்த்து, அநேகர் என்னையை பார்த்து, என் தொழிலை பார்த்து, வியாபாரத்தை பார்த்து, விசுவாச வாழ்க்கையை பார்த்து, இந்த ஆலயத்தை பார்த்து, ஊழியத்தை பார்த்து சந்தோஷம் அடைந்து ஆண்டவரை துதிக்கிற நாளாக ஏன் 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 மாற கூடாது? ஹல்லேலூயா. சந்தோஷம் பொங்கோதே, சந்தோஷம் பொங்கோதே, சந்தோஷம் என்னில் பொங்கோதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் பொங்கி பொங்கோதே. பாவத்தில் ஜீவிப்பவர் கடும்
பாதாளத்தில் அழிந்திடுவார்.
எல்லாரும் பாடுங்க. பாவத்தில் ஜீவிப்பவர் பாதாளத்தில் அறிந்திடுவார். நானோ பரலோகத்தில் நானும் பாடல் பாடிடுவேன்.
நானோ பரலோகத்தில்
நானும் பாடல் பாடிடுவேன். என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். ஆமென். என்னில் வாழும் இயேசுவோடு என்றும் வாழுவேன். ஆமென். சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் பொங்கி பொங்குதே.
எனக்காய் ஜீவ விட்டவரே. எல்லாம் பாடுங்க. என்ன பட்டிமன்ற தலைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறதா?
என்னோடிருக்க எழுந்தவரே, எனக்காய் ஜீவன் விட்டவரே, என்னோடிருக்க எழுந்தவரே,
சில நாட்கள் பொறுத்துருங்க, மாறுதா இல்லையான்னு. இந்த வார்த்தை உண்மையா? நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது உண்மையா? ஆண்டவர் காண்பிப்பாராக. என்னை என்றும் வழி நடத்தே, என்னை சந்திக்க வந்திடுவாரே.
என்னை சந்திக்க வந்திடுவாரே, என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே.
என்னை என்றும் வழி நடத்துவாரே, என்னை சந்திக்க வந்திடுவாரே. இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, எந்த வாழ்விலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே, எனக்கு இயேசு போதுமே, எனக்கு இயேசு போதுமே.
இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே போதுமே, என் நிலையிலுமே என் வாழ்வினிலே இயேசு போதுமே, இயேசு போதுமே, இயேசு போதுமே.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இத்தனை ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு இன்று இலவசமாய் கொடுக்கிறார். இதில் எந்த பாகுபாடும் கிடையாது. இவருக்கு தான், அவருக்கு தான், இல்லை இவங்களுக்கு தான் கிடையாது. யாரெல்லாம் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ, யாரெல்லாம் நீங்கள் இது மேலே ஆண்டவர் எனக்கு செய்ய வேண்டும் என்று உங்களுடைய எண்ணங்கள் ஆண்டவரை நோக்கி அவரை ஜெபிக்கிறீங்களோ, இலவசமாக எந்த பாகுபாடு, இந்த நாடு அந்த நாடு கிடையாது, இந்த நபர் அந்த நபர் கிடையாது. அவர் நமக்காக யாரெல்லாம் மனிதத்தில் இருக்காங்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் இலவசமாய் கொடுக்கிறார். அதை அறிக்கை செய்து அவைகளை விசுவாசித்து வசனத்து மேலே வைத்து, ஆண்டவரே அந்த குருடனுக்கு கொடுத்தீங்களே, எனக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை வானமும் பூமியும் மாறினாலும் அவருடைய வார்த்தைகள் ஒன்று கூட என்ன செய்யாதான் மாறாது. இப்போ எல்லாரும் கேட்டு அப்படியே ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் இப்போ கேளுங்க பார்ப்போம். ஆண்டவருடைய வார்த்தைகளை இந்த தொலைபேசி வழியாக கேட்கிற உங்களுக்கும் நமக்கும் சேர்த்து தான் வருகிறது. எல்லாரும் சொல்லுங்க, ஐயா அந்த குருடனுக்கு வாழ்க்கையில அப்படி ஒரு சில மணி நேரத்துல தலைகீழாக சரித்திரத்தை மாத்தினீங்களா ஆண்டவரே? என் சரித்திரத்தை மாற்ற முடியுமா முடியாதா? நிச்சயமாக முடியும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. என்னுடைய நம்பிக்கைகள் வீண் போகாது. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மாலை பொழுதுல எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, இந்த மாலையில ஆண்டவர் உன்னை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லாரும் அப்படியே ஜெப நிலையில இருங்க. எல்லாரும் உங்களுடைய உள்ளத்துல கேட்ட வார்த்தைகளை நன்றாக தியானித்துக் கொண்டிருங்க. நிச்சயமாகவே முடிவு உண்டு. நிச்சயமாகவே இது மாலை பொழுது விசாலம் உண்டு.